Hello friends, welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்க்குற விநாயகர் நேற்று கோவிலில் வாங்கின விநாயகர். அங்கே என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வீடியோ அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கலான்னு இப்போ வீடியோ எடுத்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பூரி தான் செஞ்சேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சென்னா குழம்பு நான் எப்படி செய்கிறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு, எண்ணெய், நான் ஜீரகம் போடுவேன். ஜீரகம் போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்ம மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிட் அந்த மாதிரி ஊறட்டும். அடுத்து சென்னா குழம்பு செய்யறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சோம்பு, கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் நான் வதக்கிட்டுருக்கேன். சென்னா பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மூக்கல்லன்னு சொல்லுவாங்க. இங்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதை வந்து நான் 2-3 விசில் வச்சு செப்ரேட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ தனியாக அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், இஞ்சி, அப்புறம் நான் கொஞ்சம் கடலையும் போடுவேன். ஏன்னா கடலை போட்டால் பார்த்தீங்கன்னா கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக வரும். ஸோ நம்ம பூரிக்கு எடுத்து சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி இந்த பச்சை வாசனைலாம் பார்த்திங்கன்னா நல்லா போகணும். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், கிரேவி மாதிரி வரணும்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி சென்னா வந்து நம்ம வேக வச்சு செப்ரேட்டாக வச்சுருக்கோம். அதனால் இது கொதிச்சிட்ட பின்னாடி தான் நான் சென்னா போடுவேன். ஸோ மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சென்னாவை அந்த தண்ணியோட எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ என்னென்னா இந்த தண்ணியோட கொட்டினா தான் நமக்கு ஸ்ட்ரென்த்தே, இந்த சென்னாவோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே தான் இருக்கும் பாதி. ஸோ பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே தண்ணியோட தான் வந்து கொட்டுவேன், வேக வச்சா கூட செப்ரேட்டாக. இங்கே பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கிரேவி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிளறி விட்டால் சென்னா குழம்பு ரெடி. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எப்படி கிரேவி டைப்பில் இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நான் பூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா என் பொண்ணுக்கு ஸ்கூலு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் அவளுக்கு மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு கொடுத்தடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். என் பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பி போயாச்சு. அடுத்து எங்களுக்கு தான் செஞ்சிட்ருக்கோம். என் ஹஸ்பண்ட் தான் செஞ்சிட்ருக்காரு. ஸோ என்ன பிரச்சனைனா எனக்கு கண்டினியூவாக ரொம்ப நேரம் நின்றா ஒரு கால் மட்டும் வலி வரும். நிற்கும்போது தெரியாது, அதுக்கப்புறமா தான் ஒரு கால் மட்டும் வலிக்கும் ரொம்ப. அதனாலே நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் பொறுமையாக தான் செய்வேன். கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அடுத்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேனே. கண்டினியூவாக மோஸ்ட்லி நிற்க மாட்டேன். ஸோ அதனால தான் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நான் பூரி செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்காரு. அது இல்லாமல் அவர் பூரி செய்யும்போது நல்லா அது வந்து பூரி உப்பி வரும். எனக்கு அந்த மாதிரி வராது, அது வேறு ஒரு காரணம் இருக்குது. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா குருவி பார்க்குறீங்கள்ல, அந்த குருவி வந்து எங்கள் வீட்டில் கூண்டு கட்டியிருக்கு. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், மணி பிளான்ட் செடி அது.
அங்கே தான் பார்த்தீங்கன்னா கூண்டு கட்டியிருக்கு. இந்த குருவி எத்தனை முட்டை வச்சுது, எத்தனை குஞ்சு பறிச்சுதுன்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன். அப்படியே நான் சொல்லிட்டும் வரேன், பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 முட்டை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இது வந்து கண்டினியூவாக எடுக்கல, ஒரு கேப் விட்டு விட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். அப்புறம் 1 வீக் கழித்து 2 குஞ்சு பொரிச்சுது. அது நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு முட்டை மட்டும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டேஸ் கழித்து பார்த்தோம் நாங்கள். 2 குஞ்சியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு முட்டை பொரிக்காம தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 3-4 டேஸ் கழித்து நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு முட்டையும் பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிச்சிருச்சு. மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாகவே இருந்தது. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஃபைனலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. என் பசங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த 3 குருவிங்களுக்கும் அதோட அம்மா இரை ஊட்டும் போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி தாங்க நான் ஸ்வீட்டே செஞ்சேன். பால் பாயசம் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாலை நல்லா காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் பால் பாயசம் சிம்பிளாக முடிச்சிடலாம், சீக்கிரம் செய்கிற மாதிரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மிக்சிங் வாங்கி வச்சுருந்தேன். பால் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுலேயே பார்த்திங்கன்னா ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே இருக்கும். நம்ம தேவைன்னா எக்ஸ்ட்ரா வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சுகரும் பார்த்திங்கன்னா இதுலேயே இருக்கும். நம்ம தேவைன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க சேமியா நல்லா வேகணும். அதுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம அப்படியே விட்டால் அடி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால் பக்கத்துலேயே நின்று கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஃபைனலாக பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா முந்திரி நம்ம தேவைன்னா செப்பரேட்டாக வறுத்து கூட போட்டுக்கலாம். நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி தான் செப்பரேட்டாக வறுத்து போட்டு சாப்பிடுவோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நேற்று நாங்கள் கோயிலுக்கு போனதால் தான் என்னால் எந்த ஸ்வீட்டும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையனோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே ட்ராயிங் பண்ணுவான். அவன் எப்பயும் போல் ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தான். நான் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், அவனே பார்த்தீங்கன்னா இது ட்ராயிங் பண்ணது. ஆனால் பார்க்காம பண்ணல, பார்த்து தான் பண்ணான். பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா பார்த்து தான் பண்ணான். ஆனால் அவனே பண்ணது. எப்படி ட்ராயிங் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். அவன் ரொம்ப சூப்பராக ட்ராயிங் பண்ணுவான். இப்போ என்னென்னா அவனுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸு நாங்கள் அட்மிஷன் போட்டிருக்கோம். அதனால தாங்க வீட்டில் இருக்கான். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ட்ராயிங்னா பண்ணிடுவான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் லைஃப் ஸ்டைல் இன் ஹைதராபாத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.